இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து டிராவல்ஸ் நடத்த வாங்கின இடத்தை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கே ராஜியும் போய் நிற்கிறார். அப்போ ராஜி கதிரை பார்த்து என்ன பெயர் வைக்கிறதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டியா என கேட்கிறார். அதற்கு கதிர் அதெல்லாம் வந்து இப்போ சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறார். அதனை அடுத்து ராஜியும் தன்னால் முடிஞ்ச உதவி செய்து கொடுக்கிறார். பிறகு இரவு எல்லாரும் வீட்டை ஒன்றா இருந்து டிராவல்ஸோட இடத்தை பற்றி வந்து கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ வந்து மயில் டிராவல்ஸுக்கு என்ன பேர் வச்சு நீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அரசி நாங்களும் அதை தான் கேட்கிறோம், ஆனால் அண்ணா மூச்சே விடுதில்லை அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் எல்லாரும் திறப்பு விழாவிற்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறாங்க. ஆனால் பாண்டியன் தான் அங்கே வரலன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி நீங்கள் கட்டாயம் வரணும்னு சொல்கிறார். பிறகு சரவணன் கதிர் ரொம்ப வருத்தப்படுவான், நீங்கள் வாங்க அப்பான்னு சொல்கிறார். இதனை அடுத்து அரிசி மயில் கிட்ட டிராவல்ஸுக்கு ராஜி பேர் தான் வச்சிருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி இத்தனை வருஷமாக பெத்து வளர்த்த என்ற பேரை வைக்காமல் நேற்று வந்தவள் பேரை வந்து வைப்பானான்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.